ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோரும். ஜாதக அலங்காரம் என்ற புத்தகத்தில் ஜாதகத்தில் நல்ல கிரகம் கெட்ட கிரகம் என பிரித்து சொல்லி இருக்கிறார்கள். ஜாதகர் சொல்லும் பொழுது பாதகாதிபதி சுபத்தன்மையுடைய கிரகங்கள், பாதகாதிபதினா பாதகத்தை செய்கிறவங்க, சுபத்தன்மையுடன் கூடிய கிரகங்கள் என்றால் அது நல்லதை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு நல்ல கிரகம் கெட்ட கிரகம்னு 12 லக்கணத்திற்கு பிரித்து வைத்திருக்கிறார்கள். இந்த 12 லக்கணத்தையும் பார்த்தீங்கன்னா சரலக்கணம், ஸ்திரலக்கணம், உபயலக்கணம் அப்படிங்க மூணு மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. சரலக்கணம் என்றால் மேசம், கடகம், துலாம், மகரம். ஸ்திர லக்கணம் என்றால் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். இவை நான்கும் சிரலக்கணம். உபயலக்கணம் என்றால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய நான்கு லக்கணமும் உபயலக்கணம். ஆக சரம், சிரம், உபயம் நான்கு நான்காக பிரிச்சிருக்கிறாங்க. சரலக்கணத்திற்கு 2 7 குடையவன் பாதகாதிபதி. இப்போ மேஷ லக்கணம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 2 குடையவன் யார்? ரிஷபம் சுக்கிரன். 7 குடையவன் யார்? துலாம் சுக்கிரன். ஆக சரலக்கணத்திற்கு 2 7 குடையவன் சுக்கிர பகவான் பாதகாதிபதி ஆகிவிடுகிறார், கெட்ட கிரகம் ஆகிவிடுகிறார். இந்த கெட்ட கிரகங்கள் ஒரு ஜாதகத்திலே வலுவாக இருந்துவிட்டால் நன்மையை செய்யுமா அப்படிங்கிறதான் கேள்வி. கெட்ட கிரகங்கள் வலுவாக இருக்கக்கூடாது. கெட்ட கிரகங்கள் 6 8 12 போய் நீச்சமடைந்து வலுவற்ற தன்மையில் இருந்துவிட்டால் அவர்கள் நல்லதை செய்வார்கள். இதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்பாங்க. கெட்டவன் 6 8 12 மறைந்து நீச்சமடைந்து வலுவில்லாமல் இருந்தால் அந்த கிரகம் நல்லதை செய்துவிடும். இதுதான் பாதகாதிபதி நல்லதை செய்வார்களா, அதிர்ஷ்டத்தை கொடுப்பார்களா? இந்த பதிவின் தலைப்பே அதுதான், பாதகாதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுப்பார்களா அப்படிங்கிறதான் தலைப்பு. ஆக பாதகத்தை செய்யும் கிரகங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமாங்க? கொடுக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் 6 8 12 மறைய வேண்டும், வலுவற்ற அதாவது வலுவற்ற தன்மையில் இருக்க வேண்டும். வலுவாக இருக்கக்கூடாது, பலம் இழந்து காணப்பட வேண்டும். ஒருவர் துலாம் லக்னத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. துலாம் லக்கணம் சரலக்கணம். சரலக்கணத்திற்கு 2 7 கூடையவன் யாருங்க? செவ்வாய் பகவானாக வருகிறார். அப்போ அந்த செவ்வாய் இவருக்கு பாதகத்தை தானே செய்யணும், செய்யலையே, அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் 10ஆம் இடமான கடகத்தில் போய் நீச்சமாயிட்டார், வலுவழந்து நிற்கிறார், வலுவழந்து காணப்படுகிறார். அப்போ செவ்வாய் சரலக்கணத்திற்கு பாதகாதிபதியாக வருகிறார். அவன் செவ்வாய் கெட்டு போனால் நல்லதை செஞ்சிருவார். இதைத்தான் கெட்டவன் கெட்டு போக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த துலாம் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் அவர் வாங்கிய சாரமோ ஆயில்ய நட்சத்திரங்காலில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ஆயில்யம் யாருன்னா புதனுடைய வீடு. துலாம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் மிதுனம், புதனுடைய வீடு. ஆக கடகத்தில் செவ்வாய் அமர்ந்தாலும் அவர் வாங்கிய சாரம் புதனுடைய சாரமாக இருப்பதால் நல்லதை செஞ்சிருவார் அப்படின்னு சொல்லிடலாம். துலாம் லக்னத்திற்கு புதன் பாக்கியாதிபதியாக வந்து விடுகிறார். அப்போ பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கு ஏற்ப செவ்வாய் பகவான் கெட்டவனாக இருந்தாலும் 10ஆம் இடத்தில் நீச்சமாகி இருப்பின் அவர் வாங்கிய சாரமும் புதனுடைய சாரம் பாக்கியாதிபதி சாரமாக இருப்பதால் நன்மையை செய்து விடுவார், யோகங்களை கொடுத்து விடுவார். அனைத்து யோகங்களும் புதன் திசையோ செவ்வாய் திசையோ நடந்தால் அவருக்கு அனைத்து யோகங்களையும் கொடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். சரலக்கணத்திற்கு செவ்வாய் கெட்ட கிரகம், பாதகாதிபதி அப்படின்னு சொன்னேன். துலாம் ஒரு சரலக்கணம். இப்போ இவர் போய் மேச லக்கணத்தில் போய் ஆட்சி ஆகிறார் அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்போ கெடுதலை செஞ்சிருவார். சரலக்கணத்திற்கு 2 7 கூடையவன் வலுவாக இருக்கக்கூடாது அல்லவா? அவர் மேசத்தில் போய் ஆட்சி பெற்று வலுவாக உட்காந்துடுறார். அப்போ செவ்வாய் திசை நடக்கும் பட்சத்தில் அவர் வாங்கிய சாரம் கேதுவின் சாரமோ சுக்கிரனின் சாரமோ சூரியனின் சாரமோ வாங்கி இருந்தால் கெடுபலனைத்தான் செய்வார். மேசலக்கணத்திற்கு 2 7 கூடிய சூரியன் அசுப கிரகமாக வந்து விடுகிறார். அவர் போய் 6ஆம் இடமான கன்னியில் போய் உட்காந்துட்டாருன்னு வைங்க, நீச்சம்தான், கன்னியில் நீச்சமடைந்தார், நீச்சமடைந்து விடுகிறார். அப்போ அந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டத்தை சுக்கிர திசையோ அல்லது செவ்வாய் திசையோ நடக்கும் பட்சத்தில் அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி வாரி வழங்குவார். ஜாதகத்திலே நல்லவன், அவன் பெயர்தான் சுக்கிரன், நல்லவன் என்ற பெயர் எடுத்திருக்கிறார். சுக்கிரன் கொடுக்க ஆரம்பித்தா யாருனாலும் தடுக்க முடியாது. அவருக்கு என்னப்பா சுக்கிர திசை அப்படிங்கிறாங்க. ஆக ஒவ்வொரு சரலக்கணத்திற்கும் 2 7 குடையவன் பாதகாதிபதி கெட்டுவிட்டால் அவர் அந்தந்த காலகட்டத்திலே யோகத்தை பெற்று விடுவார் என்று சொல்லிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.